வள்ளி, என்ன வள்ளி இது? இந்த குகைக்குள்ள இவ்வளவு அழகான கோவில் இருக்கு.
ஆமா அத்தான், இதுதான் எங்களோட குலதெய்வ கோவில்.
ஆனா வள்ளி, இங்க யாருமே வரமாட்டாங்கன்னு சொன்ன. இங்க பார்த்தா பூஜையெல்லாம் நடந்திருக்கு போல இருக்கு. நல்ல அழகா அலங்காரம் எல்லாம் பண்ணிருக்காங்க.
ஆமா அத்தான், சித்தி தான் இந்த அலங்காரம்லாம் பண்ணி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வள்ளி, யாரு வள்ளி இதெல்லாம் பண்ணிருப்பாங்க?
நானும் உங்க கூட தானே அத்தான் வரேன், எனக்கும் தெரியலையே. ஒருவேளை யாராச்சும் வந்து பூஜை பண்ணியிருப்பாங்களோ என்னமோ.
ஆனா இப்பதான் பூஜை பண்ணிட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். தீபம் கூட அப்படியே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு பாரேன்.
ஆமா அத்தான். வள்ளி, சித்தி.
சித்தியா?
வள்ளி, எப்படி வள்ளி இருக்க? உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு? நான் நல்லா இருக்கேன் சித்தி, நீங்க எப்படி இருக்கீங்க? சித்தியோட சாபெல்லாம் நீங்கி சித்தி இப்போ நம்மள மாதிரி சாதாரணமா இருக்காங்க. சிவபெருமானே. நான் நல்லா இருக்கேன் வள்ளி. குலதெய்வம் கோவிலுக்கு வர்றதுக்கு உனக்கு இவ்வளோ நாளா? <laughs> சித்தி, அது வந்து நீ எதுவும் சொல்ல தேவையில்ல வள்ளி, எல்லாம் எனக்கு தெரியும். உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதான் உன் புருஷனை கூட்டிக்கிட்டு குலதெய்வம் கோவிலுக்கு பூஜை பண்ண வந்திருக்க. <laughs> ஆமா சித்தி.
வள்ளி, உனக்கு சித்தி இருக்காங்க நீ சொல்லவே இல்ல. அதுவும் இந்த கோவில்ல இருக்காங்க.
ஐயோ, இப்போ என்ன சொல்லி சமாளிப்பேன்? மருமகனே.
மருமகனா?
ஆ, வள்ளிக்கு நான் சித்தினா எனக்கு நீங்க மருமகன் தானே? வள்ளியோட கல்யாணத்துக்கு தான் என்னால வர முடியல. ஏதோ குலதெய்வம் கோவில்லையாச்சும் வள்ளியை பார்க்குற பாக்கியம் கிடைச்சிச்சே.
ஆனா நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
என்னோட மூத்த பையனுக்கு பிறந்த நாள், அதுதான் குலதெய்வம் கோவிலுக்கு பூஜை பண்ணிட்டு போலான்னு வந்தேன். அந்த நேரம் பார்த்து நீங்களும் வந்திருக்கீங்க, நல்லதா போச்சு. ஆமா சித்தி, நாங்க வந்த நல்ல நேரம் உங்களை பார்க்க முடிஞ்சுது. சரி வள்ளி, வந்து பூஜை பண்ணுங்க, நேரம் ஆகுதுல்ல, அப்புறம் இருட்டிடுச்சுன்னா வீட்டுக்கு போறது கஷ்டமாயிடும்.
ஆமா வள்ளி, டைம் வேற ஆகுது, சீக்கிரம் சாமி கும்பிட்டுட்டு கிளம்புவோம்.
சரிங்க அத்தா. கற்பூரகாரம் கருணாவதாரம் சம்சாரசாரம் புஜகேந்திரஹாரம். கற்பூரகாரம் கருணாவதாரம் சம்சாரசாரம் புஜகேந்திரஹாரம் சதா வசந்தம் ஹிருதயாதவிந்தே, சதா வசந்தம் ஹிருதயாதவிந்தே பவம் பவானி சைதன்னமாஹி, பவம் பவானி சைதன்னமாஹி.
ஹரஹர மகாதேவா, ஓம் நம சிவாய. ஆ
அத்தா, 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 உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே? வள்ளி.
அத்தா அத்தா எந்திரிங்க அத்தா.
நாகவல்லி.
அத்தா அத்தா.
நாகவல்லி.
அத்தா, உங்களுக்கு பழைய ஜென்மத்தோட ஞாபகம் வந்துடுச்சா? அத்தா எந்திரிங்க அத்தா.
நாகவல்லி, நாகவல்லி.
ஹரஹர மகாதேவா. ஓம் நம சிவாய.
நாகவல்லி.
அத்தா அத்தா, உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் வந்துடுச்சா அத்தா? சிவபெருமானே.
வள்ளி, எப்படி வள்ளி இருக்க? வள்ளி.
கார்த்திகேயன்.
நாகவல்லி. ஹர ஹர மகாதேவா.
ஹரஹர மகாதேவா. மருமகனே, உங்களுக்கு பழைய ஜென்மத்தோட ஞாபகம்லாம் வந்துடுச்சுன்னா அப்ப நாகமணி எங்க இருக்குன்ற விஷயமும் உங்களுக்கு தெரியும்ல? இந்த பூமியவே ஆட்டி படைக்கிறேன்.
ஏய்!
ஆ! ஐயோ நாகமணி, நாகமணி நில்லு, அதுகிட்ட போகாத நாகமணி. ஐயோ ஐயோ ஐயோ, என் நாகமணி போச்சே.
ஏய்!
எல்லாத்துக்கும் காரணம் நீ தான்டா. உன்னை என்ன பண்றேன் பாரு.
ஆ!
செத்து தொலைடா.
ஆமா அத்த, நாகமணி அந்த மூலி அலங்காரி கிட்ட தான் இருக்கு.
என்னத்தா சொல்றீங்க? நாகமணி மூலி அலங்காரி கிட்ட இருக்கா?
ஆமா வள்ளி, ஆனா நீ எதுக்கும் கவலைப்படாத. அந்த மூலி அலங்காரியால நாகமணி எதுக்கும் பயன்படுத்த முடியாது.
என்ன மருமகனே சொல்றீங்க?
ஆமா அத்த, நாகமணி மூலி அலங்காரி கிட்ட தான் இருக்கு. ஆனா அது நாகதேவதையோட சிலைக்குள்ள இருக்கு.
நாகதேவதையோட சிலைக்குள்ளையா?
ஆமா அத்த, அதனாலதான் அந்த மூலி அலங்காரியால இன்னும் அந்த நாகமணியை பயன்படுத்த முடியல. அதை வெளியே எடுக்கிறதுக்காக தான் சக்கர உற்சவத்து வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கா. சக்கர உச்ச பூஜை பண்ணணுங்கிறதுக்காக தான் அவ என்னையும் வளர்த்துக்கிட்டு இருக்கா.
அப்ப நாகமணி நாகதேவதையோட சிலைக்குள்ளதான் இருக்கா? அதனாலதான் நாகமணியோட சக்தியை நம்மளால கண்டுபிடிக்கவே முடியல.
நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அத்தை, கூடிய சீக்கிரமே நாகமணி நம்ம கைக்கு வந்து சேரும்.
நம்பிக்கை இருக்கு மருமகனே. ஆமா சித்தி, சக்கர உற்சவத்துக்குள்ள நாகதேவதையோட சிலைய அந்த மூலி அலங்காரி கிட்ட இருந்து மீட்டு எடுப்போம். இது சத்தியம் சித்தி. பாதுகாப்பா இருக்கணும் வள்ளி. உங்க யாரோட உயிருக்கும் எந்த ஆபத்தும் வரக்கூடாது. ஹரஹர மகாதேவா. நீங்க கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு வள்ளி. நீங்க சீக்கிரம் கிளம்புங்க, இல்லைன்னா அந்த மூலி அலங்காரிக்கு சந்தேகம் வந்துடும். எதுவா இருந்தாலும் நம்ம அப்புறமா பேசிக்கலாம். சரிங்க சித்தி.
சரிங்க அத்தை, அப்ப நாங்க போயிட்டு வரோம்.
போயிட்டு வாங்க மருமகனே. ஹரஹர மகாதேவா. என்னடி மூலி அலங்காரி, சோஃபால உட்காந்து நல்ல கனவு கண்டுகிட்டு இருக்கியா? ஏய் வள்ளி, என்னடி திமிரு ரொம்ப கூடிடுச்சு போல இருக்கு. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் முன்னாடியே வந்து இவ்வளவு தில்லா பேசுவ? உன் முன்னாடி பேசுறதுக்கு தில்லெல்லாம் வேணுமாடி? ஏன்டி இப்படி காமெடி எல்லாம் பண்ற? ஏய் இன்னாடி பேச்சுக்கு பேச்சு வாடி போடிங்கிற? மரியாதையா பேசுடி. நான் உனக்கு மாமியாரு தெரியும்ல?
மாமியார் அம்ல மாமியாரு யாரு? யாருக்குடி மாமியாரு? ஏய் அடச்சி வாய மூடு. கார்த்திகத்தா என்ன நீ கஷ்டப்பட்டு 10 மாசம் சுமந்து பெத்த பையனா? மஞ்சள தேவிய கொன்னு அவங்களோட குழந்தைய தானடி எடுத்துக்கிட்டு வந்து வளர்த்த. இவளுக்கு எப்படி என்ன உண்மையும் தெரிஞ்சது? என்னடி இவளுக்கு எப்படி எல்லா உண்மையும் தெரிஞ்சதுன்னு யோசிக்கிறியா?
ஏய் ஆமாண்டி, காட்டுல அந்த பொம்பளைய கொன்னுட்டு தான் நான் உன் கார்த்திக் அத்தானை இங்க தூக்கிட்டு வந்தேன்.
தெரியும்டி, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்.
தெரியுமா? ஓஹோ, எல்லா விஷயமும் தெரியுமா உனக்கு? எங்க நாகமணி எங்க இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். சொல்லுடி சொல்லு, நாகமணி எங்க இருக்கு தங்கம்?
ஏய்
தெரியாதுல்ல, அப்ப கொஞ்சம் அடக்கி வாசி, அதான் உனக்கு நல்லது.
இருக்கட்டும்டி இருக்கட்டும், எல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான். அதுக்கப்புறம் உன்னை ஓட ஓட விட்டு கொத்தி கொலை பண்றேன்டி.
ஹே சரிதான் போடி, போய் நாகமணி எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிற வழியை பாருடி. வந்துட்டா.
ஏய் மூலி அலங்காரி.
ஏய் சும்மா கத்திக்கிட்டு இருக்காதடி. கார்த்திக் வீட்ல இல்லன்ட்டு ரொம்ப ஓவரா ஆடுறியோ? இன்னும் கொஞ்ச நேரம் தாண்டி அவன் வந்துடுவான். அதுக்கப்புறம் உனக்கு இருக்கு, எப்படிலாம் உன்னை ஏமாத்தி எனக்கு சேவை செய்ய வைக்கிறேன்னு பாரு.
ஆ உன்னால முடிஞ்சதை பண்ணுடி. எல்லாத்துக்கும் சேர்த்து வட்டியும் முதலுமா உனக்கு திருப்பி கொடுக்குறேன்.
அதுக்கு முதல்ல நீங்க உயிரோட இருக்கணும்டி. நாகமணி மட்டும் என் கைக்கு வரட்டும், மொத வேலையா அக்கா தங்கச்சிங்க 3 பேரையும் போட்டு தள்ளுறேன்.
அதுக்கு முதல்ல நாகமணி உன் கைக்கு கிடைக்கணும்டி.
ஆ பாக்கலாண்டி பாக்கலாம், நாகமணி யாருக்கு கிடைக்குதுன்னு.
ரொம்ப ஆணவத்துல ஆடாத மூலி அலங்காரி, அடியோட அழிஞ்சிடுவ.
ஹே போடி போ, சும்மா இங்க நின்று டயலாக்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, போ போய் வேலை ஏதாச்சும் இருந்தா பாரு.
நாகவல்லி, எனக்கு பழைய ஜென்மத்தோட ஞாபகம் வந்தும் நம்ம இப்படி கார்ல போய்கிட்டு இருக்கோம்ல, இந்த மனுஷங்கள மாதிரி.
ஆனா இதுவும் நல்லா தானே அத்தான் இருக்கு. இந்த மனுஷங்களை மாதிரி நம்மளும் கார்ல போறோம், மனுஷங்களை மாதிரி வீட்டுலலாம் இருக்கோம்.
ஆனாலும் இந்த மனுஷங்க ரொம்ப புத்திசாலி தான் வள்ளி. அவங்களோட மூளையை வச்சு எவ்வளவு அழகழகான படைப்புகள் எல்லாம் உருவாக்கியிருக்காங்க.
ஆமா அத்தா, நிறைய நல்ல நல்ல படைப்புகள் எல்லாம் உருவாக்கியிருக்காங்க. ஆனா என்ன பண்றது அத்தா, இந்த மூலி அலங்காரி மாதிரி கேடு கெட்ட ஆட்களும் இருக்க தானே செய்யறாங்க.
நல்லவங்க இருந்தா கெட்டவங்களும் இருக்கதான் வள்ளி செய்வாங்க. இருக்கு அந்த மூலி அலங்காரிக்கு இனிமே தானே இருக்கு. எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்துடுச்சுன்றது அந்த மூலி அலங்காரிக்கு தெரியவே கூடாது வள்ளி.
ஆமா அத்தா, அது மட்டும் தெரிஞ்சதுன்னா அப்புறம் அவ வேற ஏதாச்சும் திட்டம் போட்டுடுவா.
ஆமா வள்ளி, அந்த மூலி அலங்காரிக்கு எந்த உண்மையும் தெரியாம பாத்துக்கணும். அப்பதான் சக்கர உற்சவ தன்னைக்கு அவ என்னை ஏமாத்தி நாகதேவதை சிலைக்கு பூஜை பண்ண வைப்பா. நானும் எனக்கு எந்த ஞாபகம் வராத மாதிரி நடிச்சு நாகதேவதையோட சிலைக்கு பூஜையை பண்ணி நாகமணி வெளியே வந்ததும் அதை நம்ம எடுத்துக்கலாம் வள்ளி.
ஆமா அத்தா, இதுதான் சரியான ஐடியா.
அத்தா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போனால் மூலி அலங்காரிக்கு சந்தேகம் வந்துடும். நீங்கள் வாசல் வழியாக போங்க அத்தா, நான் ஜன்னல் வழியாக உள்ளே போகிறேன்.
சரி வள்ளி.
இந்த வள்ளிக்கு ரொம்ப தான் திமிரு.
மா.
வாடா கார்த்தி, ஆபீஸ்ல இருந்து வந்துட்டியா?
ஆமாம்மா, இன்னைக்கு ஆபீஸ்ல ரொம்ப வேலை அதிகமா, ஒரே டயர்டா இருக்கு.
உக்காருடா.
இன்னைக்கு ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை அதிகமா, ஒரே டென்ஷனா தலைவலியா இருக்கு. நான் கொஞ்ச நேரம் உங்க மடியில படுத்துக்கவா?
டேய் என்னடா கேள்வி இது? அம்மா மடியில படுக்கிறதுக்கு போய் பர்மிஷன்லாம் கேட்டுக்கிட்டு படுத்துக்கடா.
என்னதான் நம்ம சொர்க்கத்துக்கே போனாலும் அம்மாவோட மடியில தூங்குற மாதிரி வராது இல்லம்மா.
ஆமாண்டா கார்த்தி, இந்த உலகத்திலே ரொம்ப முக்கியமான உறவு அம்மா தான்.
மூலி அலங்காரி, எங்க அம்மாவையே கொன்னுட்டு நாகமணிக்காக என்னையும் பாசம் காட்டுற மாதிரி ஏமாத்தி வளர்க்குறியா? அதுக்காக தாம்மா இந்த உலகத்துல எல்லாருக்குமே அவங்க அம்மாவை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமாண்டா கார்த்தி. அதுக்காகத்தானடா நானும் உன்னை பொத்தி பொத்தி வளர்க்குறேன். என் அன்புக்கு கட்டுப்பட்டு நான் சொல்றதெல்லாம் நீ கேட்கணும். உன்னை வச்சு பூஜை பண்ணி நாகதேவதையோட சிலைக்குள்ள இருந்து நாகமணியை வெளியே எடுத்துக்க வேண்டா. அதுக்கப்புறம் உன்னோட சேர்த்து உன் பொண்டாட்டி நாகவல்லியையும் கொலை பண்ணுவேன்.
எல்லாம் சக்கர உற்சவம் வரைக்கும் தாண்டி. சக்கர உற்சவம் மட்டும் நடந்து நாகமணி என் கைக்கு கிடைக்கட்டும். உன்னையும் உன் புள்ளையும் துடிக்க துடிக்க கொல்றோண்டி.
டேய் கார்த்தி இருடா, நான் போய் காஃபி போட்டு கொண்டு வரவா? காஃபி குடிச்சா தலைவலிலாம் சரியாயிடும்.
அம்மா, காஃபிலாம் ஒன்றும் வேணாம்மா. உங்க மடியில கொஞ்ச நேரம் படுத்திருந்தாலே தலைவலிலாம் சரியாயிடும். எதுக்குமா இந்த வேகாத வெயில்ல நீங்க கிச்சனுக்கெல்லாம் போய் காஃபி போடணுமா?
டேய் இதுல என்னடா இருக்கு? உனக்காக காஃபி போட்டா அம்மாவுக்கு சந்தோஷம் தான்டா.
அம்மா, உங்களுக்கு சந்தோஷம்தான். நீங்க கிச்சனோட அனல்லெல்லாம் நின்னீங்கன்னா எனக்கு தானே கஷ்டமா இருக்கும்.
பாசக்கார புள்ள.
உங்களை விட நான் அதிகம் பாசம் வைக்கலமா. சின்ன வயசுல இருந்து நீங்க என் மேல எவ்வளவு பாசம் காட்டி வளர்த்துருக்கீங்க.
பரவாயில்ல, பயபுள்ள எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருக்கான். நன்றி கெட்டு போகாம. எல்லாம் என் வளர்ப்பு அப்படி. சரி இருடா கார்த்தி, நான் வள்ளியை காஃபி போட்டு கொண்டு வர சொல்றேன். வள்ளி, வள்ளி.
ஆ சொல்லுங்க அத்தை.
கார்த்திக் இருக்கான்னு சொல்லிட்டு எப்படி நடிக்கிறா பாரு. வள்ளி, கார்த்திக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கா, போய் கொஞ்சம் காஃபி போட்டு கொண்டு வரியா?
ஆ சரிங்க அத்தை, இதை உடனே போட்டு கொண்டு வரேன்.
வள்ளி, அப்படியே எனக்கு டீ போட்டு கொண்டு வா வள்ளி.
ஆ சரிங்க அத்தை. கிழவி, அவருக்கு காஃபி, உனக்கு தனியாக டீ போட்டு கொண்டு வரணுமா? வேதி மாத்திரை கலந்து கொடுத்தது பத்தலை போல இருக்கு.
போடி போ. திரும்பவும் டீயில பேதி மாத்திரை கலந்து கொடுக்கலான்னு பாக்குறியா? அந்த டீயை ஒன்னவே குடிக்க வைக்கிறேன்டி.
அத்தா இந்தாங்க அத்தா காஃபி. அத்தை இந்தாங்க உங்களுக்கு டீ.
ஐயோ வள்ளி, டீ நீயே குடிச்சிடு, எனக்கு டீ குடிக்கணும் போல இல்ல.
என்னம்மா சொல்றீங்க? நீங்க தானே டீ வேணும்னு கேட்டீங்க.
டேய் அப்ப குடிக்கணும் போல இருந்துச்சு, இப்ப கொஞ்சம் வேணான்னு தோணுதுடா. வள்ளியே குடிச்சிட்டோம், பாவம் நிறைய வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கால வீட்டுல.
சரிங்க அத்தை, இதுல என்ன இருக்கு? டீயை நானே குடிச்சிடுறேன்.
ஓஹோ, டீயை குடிக்கிறேன்னு வாங்கிட்டு போயிட்டு சிங்கில் ஊத்த போறியா? சரி வள்ளி, இங்கவே உட்காந்து குடி. என்ன பண்றேன்னு பாருடி. ஆ சரி வள்ளி, இங்கவே உட்காந்து குடி, எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கலாம்.
முட்டாள் மூலி அலங்காரி திரும்பவும் பேதி மாத்திரை கலந்துருப்பேன்னு நினைச்சிட்டா போல இருக்கு.
என்ன வள்ளி, டீயை குடி.
ஆ சரிங்க அத்தை.
ஆ, இந்த தடவை டீயில பேதி மாத்திரை கலக்கல போல இருக்கே. ச்சே, இவ்வளோ குடிக்க வச்சுட்டோமே. ஆ, ஒரு டீ போச்சே குமாரு. இப்போ திரும்ப டீ கூட கேட்க முடியாது. இப்போதான் வேணான்னு சொன்னோம், திரும்ப டீ கேட்டா கார்த்திக்கு வேற ஏதாச்சும் நினச்சிக்குவான். ஐயோ.
ஓம் கிரீம் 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 ஜண்டா முனி. இந்த கழுகோட ரக்க நம்ம கையில இருக்க வரைக்கும் அந்த நாகினிங்களால நம்மள ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ, நான் இருக்கும்போது நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க? மூடி அலங்காரியோட ரூம்ல இருந்து நாகதேவதையோட சிலையை நான் எடுத்துக்கிட்டு வரேன்.